115 இந்த மாதிரி காமிச்சிச்சு வந்து 2 நாளாக படிக்கட்டு ஏறினா வந்து 4 நாளுக்கு முன்னாடி அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி 140 வரைக்கெல்லாம் காமிச்சது எனக்கு ஒரே ஒரு படி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்களா மணி வந்து 9:10 ஆகுது. இன்றைக்கி வெட்னஸ்டே, புதன்கிழமை. இன்றைக்கி காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய தான் வந்திருக்கேன். இப்போ வந்து இடியாப்பம் மாவு பிசைஞ்சிட்டேன். அதை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இது ரேஷன் அரிசி மாவில் தான் நான் இடியாப்பம் இன்றைக்கி பிழிஞ்சிருக்கேன். நிறைய முறை வந்து இந்த இடியாப்பம் ரெசிபி நான் போட்டிருக்கேன். பாருங்க, இவ்வளோ சூப்பராகவே வருது. பிழிஞ்சிட்டு மூடிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். 5 மினிட்ஸ் தான் கணக்கு. இப்போ இடியாப்பம் வெந்துடுச்சு. இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ரேஷன் அரிசி வந்து ப்ரிப்பேர் பண்ணுற வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணால் லிங்க்கை கொடுக்குறேன், எப்படி அந்த அரிசியில் வந்து மாவு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு. ரொம்ப சாஃப்டான ஒரு இடியாப்பம் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அந்த மாவில். இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து இது வெறும் பச்சரிசி கிடையாது, புழுங்கல் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி ப்ளஸ் ரேஷன் பச்சரிசி ரெண்டுமே சேர்த்து நான் அரைச்சி மாவாக வச்சுருக்கிறது தான் இது. அதில் தான் இடியாப்பம் பண்ணியிருக்கேன். நிறைய முறை சொல்லியிருப்பேன். இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து சுகர் ஃப்ரீ போட்டு தான் சாப்பிட போகிறேன். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பால் ஊற்றிடுவே பாருங்கள், எல்லாமே அப்படியே அப்சர்வ் பண்ணிடுச்சு, இழுத்துச்சு பார்த்தீங்களா? எப்படி பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது இடியாப்பம்.
பார்த்தீங்களா மணி வந்து 12 மணி ஆகிடுச்சு. எனக்கு அதே தான் வந்து சாதம் வந்து கழுவி இப்போ தான் போட்டிருக்கேன். இங்கே வந்து கீரை பருப்பு போட்டு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு கீரை எல்லாமே ஒன்றா சேர்த்துருக்கேன். கலவங்கீரை ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே வந்து கோவக்காய் வந்து நல்லா ஒரு 1/2 கிலோ இருக்கும். வாஷ் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பஜ்ஜி போண்டா மிக்ஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைனா கடலை மாவு எடுத்துக்கோங்க. கடலை மாவும் இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. எங்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை. ஒரு சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா பவுடர் 1 ஸ்பூன். சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். இது மட்டும்தான். இதில் 1 ஸ்பூன் மிளகாத்தூளும், அதே மாதிரி பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 ஸ்பூனு பஜ்ஜி போண்டா மிக்ஸு, மஞ்சள் தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் கரம் மசாலா பவுடர், உப்பு வந்து ஒரு 1/2 ஸ்பூன், அரிசி மாவு வந்து 1 ஸ்பூனு. எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போ தண்ணி இல்லாமல் தான் அதை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து இதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே போட்டேன். கொஞ்சம் தண்ணி தெளித்து எல்லாத்தையும் பிரட்டி விட்டுக்கலாம். அதுக்கு கூட வந்து ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒட்டுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து அந்த மாவு தனித்தனியாக இருக்கும். அதுக்காக தான் லேசாக தண்ணி தெளித்து ஒட்டுற அளவுக்கு பிசைஞ்சு விட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இது வந்து கருவேப்பிலை பொடியாக கிள்ளி போட்டுதான். இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட் மறந்துட்டு அதையும் சேர்த்துடலாம். சீரகத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன். எண்ணெயில் தான் நம்ம போட போகிறோம், அதுக்காக தான் போடுறேன். அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வேறு வேலை பார்த்துடலாம். இங்கே வந்து கீரையும் பருப்பும் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். ஒரு 4 விசில் வச்சு எடுத்துட்டேன். நான் எப்போயுமே மொத்தமாக தானே குக்கரில் செய்வேன், அதே மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கும். இந்த கீரை பருப்பு எல்லாமே ஒன்றா வச்சுட்டா சீக்கிரமாகவே வெந்துடும், நம்மளுக்கு ரொம்ப சுலபம். தனியாக எடுத்து கீரையை வந்து சட்டியில் போட்டு கடையிற மாதிரி தான் கடைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த பருப்பை கடைஞ்சிக்கோங்க. மிக்சியில் போடும்போது கூட ஒன்றா போடாதீங்க, போட்டிங்கன்னா பருப்பு ரொம்ப மசிஞ்சிடும். இது மட்டும் எடுத்து கடைஞ்சிக்கிட்டு அது கூட பருப்பு கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா குழைவாக வெந்துருச்சு. இனிமேல் அது சட்டியோ மிக்சியோ தேவையில்லை. அதுக்கு வெறுமனே இதெல்லாம் கரண்டியால் நசுக்கி விட்டால் போதும். ரொம்ப கடைஞ்சால் நல்லா இருக்காது. கீரை மட்டும் ஒரே ஒரு ரிப்பரில் போட்டு சுற்றிட்டேன். மிக்சியில் நான் இன்றைக்கி எடுக்கலை. சட்டியில் கடைஞ்சால் நல்லா தான் இருந்திருக்கும். எனக்கு என்னமோ எனக்கு தலைவலி நேற்றுலேருந்து மாத்திரை போட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தேன். இப்போ கீரை மட்டும் தாளித்து கொட்டிக்கலாம். இங்கே வந்து கீரை தாளிச்சாச்சு. காஞ்ச மிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம் வடகம் போட்டு தாளிச்சிட்டேன். அவ்வளோதான். இப்போ இந்த இதுலேயே நம்ம அதை சேர்த்துட்டு ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். பெருங்காயம் போட மறந்துட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆல்ரெடி இருக்குது வடகத்தில், சும்மா கொஞ்சோண்டு போட்டு அவ்வளோதான். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு கடை மரத்துலேயோ இல்லை கரண்டிலையோ, ஏன்னா நல்லா வெந்துட்டுனால நான் இது கரண்டியாலே நசுக்கி கொடுக்குறேன். நீங்கள் சட்டியில் கடையிற மாதிரி இருந்தால் தெரியும், நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஒரு கடை கடைஞ்சி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், கீரை ரெடி ஆகிடுச்சு. பவுலுக்கு மாற்றிப்போம். இங்கே வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன் கடாயில், நல்லா காஞ்சிருச்சு. இந்த கோவக்காய் இருக்குது இல்லையா, நீள நீளமாக கட் பண்ணி மசாலா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம் நிதானமாக தீயில. இப்போ வந்து கோவக்காய் வந்து நல்லா செவந்துடுச்சு. கொஞ்சம் ஃபஸ்ட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி விட்டிங்கன்னா கீழெல்லாம் எண்ணெய் அதில் போய் ஒட்டாது கடாயில். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். சூப்பரான ஒரு கோவக்காய் வறுவல். நல்லா சாம்பார் சாதம், தயிர் சாதம், எந்த ரைஸு, வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பொரிச்சாச்சு. இப்போ மீதி உள்ளதையும் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
இது வந்து சூப்பரான ஒரு கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் ஆறுனா அது கொஞ்சம் இதாக தான் இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்காது. சூடாக சாப்பிட்டீங்கன்னா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இதுவும் கலாங்கீரை துவரம்பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். இன்னும் நேற்று கடைஞ்ச பருப்பு வேறு இருக்குது. இங்கே வந்து கொத்தமல்லி துவையல், வெள்ளை சாதம், எங்கள் வீட்டில் ஒரு வருஷம் தயிர், இதான் லஞ்சுக்கு. அது இல்லாமல் சப்பாத்தி போட போகிறேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு ஒரு 2 வெங்காயத்தை வதக்கி மிளகுத்தூள் போட்டு கொடுத்துடலான்னு வதக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். உப்பு இதுலேயே நான் சேர்த்துருக்கேன், அதனால போடல. நீங்கள் வேணால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வந்து நம்மளோட வெங்காய வதக்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து சப்பாத்தி சுட்டுட்டேன். இங்கே வந்து டின்னர் பாக்ஸ்க்கு நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து வதக்கின அந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, இதை ஃபஸ்ட்டு கீழே வச்சுட்டு மேலே சப்பாத்தி போட்டுறேன். மேலே வச்சா சொத சொதன்னு ஆகிடும். எப்படி வச்சாலும் அப்படி தான் ஆகும். கொஞ்சம் 2 பேருக்கு தேவையான அளவு போட்டாச்சு. இங்கே சப்பாத்தி எடுத்து வச்சிடலாம். இது பார்த்தீங்களா, நேற்றுலேருந்து இந்த தலைவலியில் அவஸ்தைப்பட்டு பட்டு பட்டு வழியை இன்னும் வலிக்குது. நம்மளுக்கு என்னன்னா தூங்கணும் படுத்து, அது இல்லை. தூங்கினா இந்த வேலையெல்லாம் யாரும் பார்க்க முடியாது. அவ்வளோதான், 3 சப்பாத்தி வச்சுட்டேன். இங்கே வந்து கொஞ்சம் கீரை வைக்க போகிறேன். என் பையனுக்கு சாப்பிட்டா சாப்பிட்டோம், இல்லை அந்த வெங்காயத்திலே சாப்பிட்டோம். நான் ஒன்றும் செய்யவும் முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா என் பொண்ணு ஒரு சப்பாத்தி, அதுக்குமே கொஞ்சமாக கீரை வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் கொஞ்சம் தொட்டு கீரை கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டுக்கோ. அப்புறம் இது வந்து கோவக்காய் ஃப்ரை, இதெல்லாம் மட்டும் நல்லா சாப்பிடுவா என் பொண்ணு. அதனால் அவளுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு போதும். இது அவளோட லஞ்ச் பிளேட்டு. அவ்வளோதான். இங்கே வந்துட்டு என் பையனுக்குமே கொஞ்சோண்டு இது வச்சு விட்டுடலாம், இந்த கோவக்காய் ஃப்ரை. அவ்வளோதான், எடுத்து வச்சிடலாம். வந்து மணி வந்து 2 ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னன்னு தெரியல, தலைவலி மாத்திரைலாம் போட்டால் ரொம்ப பசிக்கும். இன்றைக்கி என்ன தெரியல, அதுவுமே இல்லை, என்ன ஒரு மாதிரியாக இருக்குது. டெய்லி இப்படி தான் இருக்கேன். எல்லாருக்கும் பார்த்தீங்களா ஒரு வெறுப்பாகவே இருக்கும்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுறது, நம்ம உடம்பு இப்படி இருந்தால் நம்ம சொல்லாமையே இருக்க முடியல. நம்ம வேலை செய்கிறது நம்ம வந்து இந்த கோவக்காய் பொரியல் எண்ணெயில் போட்டதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தாலும் வயிறு வலியாகவும் இருக்குது, அதே சமயம் கேஸ் ப்ராப்ளமாகவும் இருக்குது. தலைவலிக்கு மாத்திரை போட்ட உடனே கேஸ் ஃபார்ம் ஆகிடுது. அப்புறம் அது வழியாக பார்த்தீங்கன்னா வேறு பிரச்சனைகள்லாம் வருது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே பண்ண முடியாமல் தான் நானும் உட்காந்துட்டு இருக்கிறேன். வந்து இங்கே வந்து கொத்தமல்லி துவையல் எதை செஞ்சாலும் நான் ஒரே ஆளே சாப்பிட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டேன். எப்படி செய்யறதுன்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்குது.
கேஸ் பிரச்சனையாக இருந்தால் எண்ணெய் பொருள் காரம் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் நம்ம எப்படி எண்ணத்தை மற்றவங்களுக்கு ஒன்று நமக்கு ஒன்று எண்ணத்தை செய்ய முடியும்? தலைவலியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு தயிரை தினமே எடுத்துக்கணும்னு முடிவு பண்ணி ஒரு கப்பு தயிர், இவ்வளோதான் சாப்பாடு நான் போட்டுனுக்கிறது. பசிச்சா இன்னும் கொஞ்சம் எடுத்துப்பேன். போய் சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஹார்ட் பீட்டு 120 115 இந்த மாதிரி காமிச்சிச்சு வந்து 2 நாளாக படிக்கட்டு ஏறினா வந்து 4 நாள் முன்னாடி அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி 140 வரைக்கெல்லாம் காமிச்சது எனக்கு. ஒரே ஒரு படியை ஏறி மேலே போகும்போது, அதாவது ஒரு ஃப்ளோரு. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ காட்டுதுன்னு பார்த்தீங்களா, 60 62 காட்டுது. இது என்னன்னு எனக்கு தெரியல. உங்களில் யாருக்காவது இதை பற்றி தெரிஞ்சிருந்தால் எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்படி டபுளாக காட்டுறது. இப்போ பார்த்தீங்கன்னா 60 62வே காமிச்சிட்டு இருக்குது. இப்போ தான் வந்தேன், சரி சாப்பிட்லாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன். ஹெட்டேக் வந்து இன்னும் விடலை. ஒரு நாள் அதால் அப்படி இருக்கான்னு கூட எனக்கு எதுவுமே சொல்ல தெரியலை. கீரை சாப்பிட்டு பார்ப்போம். கீரை நல்லாயிருக்கு. பார்த்துருப்பீங்க, வெறுமே துவையல் மாதிரி கடைஞ்சி வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஆயிடுச்சுன்னா சாப்பிட ஆள் இல்லை, அதனால கொஞ்சமாக திக்காக இருந்தால் காலி ஆகிடும். இப்படிலாம் யாராவது பண்ணுவாங்களா பாருங்கள். வீட்டில் நல்லா சாப்பிட்ற ஆள் இருந்தால் பத்தாதுன்னு தான் சொல்லுவாங்க எல்லோரும். கீரை நல்லா இருக்கானா எண்ணெயில் போட்டதை தான் தின்ன வேண்டியதாக இருந்தது. என்னத்தை பண்ணுறதுன்னு எனக்குமே தெரியல. சாப்பிட்டு சாப்பிடுவோம். பசியாக என்னன்னு தெரியாமே தான் உட்காந்துருந்தேன். நல்லா இருக்குது. அவ்வளோதான், கீரையை சாப்பிட்டேன். இப்போ தயிர் தான். தலைவலியாக இருந்தாலும் சரி தயிரை விடுறது இல்லை. ஏன்னா வயிற்றுல பிரச்சனை இருக்குது எனக்கு, அல்சரு கேஸ் இந்த மாதிரி இருந்தாலும் தயிரை தின்னும் நான் சாப்பிட்றேன்.